வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மே மாதத்தில் நாடாளுமன்ற அமர்வுகள் குறித்த அறிவிப்பு. தேர்தல் திணைக்களம் தனது கடமையில் இருந்து தவறியுள்ளது, சுயேட்சை குழு வேட்பாளர். மோடியின் இலங்கை விஜயத்தின் போது கைச்சாத்திடப்படும் முக்கிய திட்டங்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிக சதவீத வாக்குகளை பெறும் கட்சியாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன. தொடர்பான இலங்கை செய்திகள். மே மாதத்தின் முதல் நாடாளுமன்ற அமர்வு வாரத்துடன் தொடர்புடைய நாடாளுமன்ற அமர்வுகள் குறித்து நாடாளுமன்ற செயலகம் சிறப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மே 6ஆம் திகதி நடைபெற உள்ளதால் நாடாளுமன்ற அமர்வுகளை மே 8 மற்றும் 9ஆம் திகதிகளில் மட்டுமே நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. சபாநாயகர் கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் நேற்று நடைபெற்ற நாடாளுமன்ற விவகார குழுவில் இது தீர்மானிக்கப்பட்டது. மேலும் இந்த 2 நாட்கள் தொடர்பான நாடாளுமன்ற அலுவல்கள் ஏப்ரல் முதல் நாடாளுமன்ற வாரத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளன. அதன்படி முந்தைய நாடாளுமன்ற விவகார குழுவால் தீர்மானிக்கப்பட்டபடி ஏப்ரல் மாதத்துக்கான நாடாளுமன்ற அமர்வுகள் ஏப்ரல் 8, 9 மற்றும் 10ஆம் திகதிகளில் நடைபெறும். வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் வல்வெட்டித்துறை சுயேட்சை குழுவின் முதன்மை வேட்பாளர் முன்னாள் வல்வெட்டித்துறை நகரபிதா சபாரத்னம் செல்வேந்திரா தேர்தல் திணைக்களத்தில் தனது கடமையிலிருந்து தவறியுள்ளேன் என குறிப்பிட்டுள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில்,
ராமச்சந்திரன் சுரேன் தலைமையில் பிரமாண கேண்டிடேட்ஸ் எல்லாம் சேர்த்து தயார்படுத்தினாங்க. 12ஆம் தேதி எலெக்ஷன்ஸ் ஆஃபீஸில் போய் 90,000 காசு கட்ட எங்களுக்கு ஒரு செட் நாமினேஷனுக்குரிய பத்திரம் அத்தனை தந்தவை. அதில் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் லிஸ்ட் இருந்தது. அப்போ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் நாங்கள் எல்லாம் முழுமையாக ஒரு பிள்ளையும் விடாமலுக்கும் முழுமையாக தயாரித்த நாங்கள். அப்போ தயாரித்து கொண்டு 20ஆம் தேதி அதை ஹேண்ட் ஓவர் பண்ண போன பொழுது அந்த முன்னால் ஹெல்ப் டெஸ்க் இருந்தது. அப்போ அதை எல்லாம் செக் பண்ணி போட்டு இந்த 35 வயதுக்கு உட்பட்ட வேட்பாளர்கிட்ட பதிவு எங்களுக்கு தந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் பேர்த் சர்டிஃபிகேட் வந்து பிரதி என்று தான் கேட்டிருந்தார். அந்த பிரதியின்படி தான் நாங்கள் பர்த் எல்லாம் தயாரித்தோம். அப்போ அந்த ஹெல்ப் டெஸ்கில் சொல்லிங்கன்னா இந்த பிரதியை ஜேபிஎட்ட சர்டிஃபிகேட் எடுத்துக்கொண்டு வாருங்கன்னு சொல்லி அந்த சர்டிஃபிகேட்டும் எடுத்து நாங்கள் அந்த பிரதி அது எங்களுக்கு தந்த இந்த நிபந்தனை அடிப்படையில் தான் ஒரு தவறும் செய்யலை. அப்போ நாங்கள் கொண்டு போய் இதை சமர்ப்பிக்க திடீரெண்டு எங்களுக்கு இது ஏற்றுக்கொள்ளல, ரிஜெக்டடுன்னு சொல்லுவோம். அப்போ நாங்கள் கேட்ட பொழுது தான் தெரிய வந்தது, 17ஆம் தேதி நாமினேஷன் தொடங்க இருக்க 16ஆம் தேதி ஒரு புது ரூல் கொண்டு வந்திருக்கலாம். இந்த 35 வயதுக்கு உட்பட்டவைக்கு பேர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் ஒரிஜினல் கொடுக்கணும். அப்போ எலெக்ஷன்ஸ் டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு அதை தெரியப்படுத்தியிருக்கணும். அவை தெரியப்படுத்த இல்லை, நாங்கள் எங்களுக்கு தந்த அறிவுறுத்தலின்படி செய்து கொண்டு போனால் அப்போ இப்போ என்னென்னா நாங்கள் பார்க்குறோம் இந்த election டிபார்ட்மெண்ட் அவை இந்த கடமையிலேருந்து தவறிட்டுனா இந்த இளைஞரை பற்றிய சட்டத்தில் இளைஞர் 35 வயதுக்குட்பட்டவை இத்தனை பேர் இருக்கணுமென்று சொல்லி இருக்கே ஒழிய இந்த பர்த் சர்டிஃபிகேட் விவரங்கள் எல்லாம் டிபார்ட்மெண்ட் இந்த அறிவுறுத்தல். அப்போ அறிவுறுத்தலில் அதை சீராக செய்திருக்கணும். இவ எங்களுக்கு தந்த இதுக்கு தாங்க புது ரூலை மாற்றினோம்னா எங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கணும். அப்போ கடைசி நேரத்தில் அதை மாற்றி எங்களுக்கு தெரியப்படுத்தாமல் விட்டுட்டு அந்த அடிப்படையில் எங்களை இதை நிராகரிச்சிருக்கணும். இது பார்த்தா இது இந்த வேணுமெண்டு எங்களை வெளியே விடுறதுக்கு செய்த ஒரு நடவடிக்கை மாதிரி தான் இருக்குது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கடந்த டிசம்பர் மாதம் இந்தியாவுக்கு விஜயம் செய்து இந்திய பிரதமர் மோடியுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்நிலையில் முக்கிய ஒப்பந்தங்களை இறுதி செய்வதற்காக இந்திய பிரதமர் மோடி ஏப்ரல் 5ஆம் தேதி இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் மோடியின் வருகையின் போது திருகோணமலை சம்பூர் மின் உற்பத்தி நிலையத்தின் கட்டுமான பணிகள் தொடங்கும் என தெரிவித்துள்ளார். இது குறித்து சுகாதாரத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறும்போது, இலங்கையில் சூரிய மின் உற்பத்தி நிலையங்களை அமைக்க இந்தியா இலங்கை இடையான ஒப்பந்தம் கடந்த மாத இறுதி கட்டத்தை எட்டியது. இந்த ஒப்பந்தம் பிரதமர் மோடி வருகையின் போது கையெழுத்தாகும். இலங்கை அரசாங்கத்துக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் இடையே திருகோணமலையில் உள்ள சம்பூரில் 50 மெகாவாட்ஸ் மற்றும் 70 மெகாவாட்ஸ் திறன் கொண்ட சூரிய மின் நிலையங்களை அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் கட்டுமான உரிமை மற்றும் செயல்பாடு ஆகியவை இலங்கை மின்சார சபை இந்தியா தேசிய வெப்ப மின் கழகத்தின் கூட்டு முயற்சியில் செயல்படுத்தப்பட உள்ளது. முன்னதாக இந்த இடத்தில் ஒரு நிலக்கரி மின் நிலையத்தை இந்தியா கட்டியிருந்தது. தற்போது அது புதிய கூட்டு முயற்சியில் சூரிய மின் நிலையமாக மாற்றப்படுகிறது.
கடந்த தேர்தலை விட இந்த ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிக சதவீத வாக்குகளை பெறும் கட்சியாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மாறுவதை நாட்டு மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்க கூறுகிறார். பிரதேச வெற்றிகள் மூலம் சபைகளில் அதிகாரத்தை நிலைநாட்ட முடியும் என்பதால் ஒவ்வொரு பிரிவுக்கும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக எம்பி கூறுகின்றார். கடந்த தேர்தலை விட அதிக சதவீத வாக்குகளை பெறும் கட்சியாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மாறும் என்று நாட்டு மக்கள் நிச்சயமாக காத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையிலும் நாட்டில் பல வலுவான கட்சிகள் ஒரே நேரத்தில் போட்டியிடுவதாலும் பிரதேச வெற்றிகள் மூலம் சபைகளில் அதிகாரம் நிலைநாட்டப்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம் எனவும் ஒவ்வொரு பிரிவுக்கும் கவனம் செலுத்தி வெற்றியை அடைய தேவையான நடவடிக்கைகளுக்கு தயாராக வருகின்றோம் என்று கூறுகிறார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் மன்னார், பூநகரி மற்றும் தெஹியத்தகண்டி பிரதேச சபைகளுக்கான வேட்புமனுக்கள் மார்ச் 24ஆம் தேதி முதல் மார்ச் 27ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரையில் ஏற்றுக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணம் செலுத்துவதற்கான இறுதி நாள் மார்ச் 26ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சியின் செயலாளர்கள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இன்று அழைக்கப்பட்டுள்ளனர். தேர்தல் சட்டத்துக்கு அமைய ஒவ்வொரு வேட்பாளருக்கும் செலவிடும் அதிகபட்ச தொகை தொடர்பில் இதன்போது கட்சி செயலாளர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட உள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். அத்துடன் இதுவரை தேர்தல் முறைப்பாடுகளை பெற்றுக்கொண்ட எழுத்து மூல முறைமைக்கு மேலதிகமாக இலகு முறையாக கையடக்க தொலைபேசி செயலி ஒன்றினை அறிமுகப்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட உள்ளது. கொழும்பு மாநகர சபையின் மேயர் வேட்பாளராக சமகி ஜன பலவேக சார்பாக டாக்டர் ருபேல் ஹனீபா பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். அவரது நியமனம் குறித்து கொழும்பு மாநகர சபை பகுதியில் வசிக்கும் அனைவரது நம்பிக்கையும் ஒரு மிக வளர்ந்த நகரத்தை உருவாக்குவதாகும் என்றும் கட்சி தெரிவித்துள்ளது. அவரது நியமனம் குறித்து கொழும்பு மாநகர சபை பகுதியில் வசிக்கும் அனைவரது நம்பிக்கையும் ஒரு மிகவும் வளர்ந்த நகரத்தை உருவாக்குவதாகும் என்று அக்கட்சி தெரிவித்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச திரு ஹனீஃபா ஒரு ஜனநாயக நிபுணர் என்றும் கூறினார். அவர் திறமை, துணிச்சல், உறுதிப்பாடு ஆகிய அனைத்து குணங்களையும் கொண்ட ஒரு அறிஞர் என்று கூறினார். திரு ஹனீஃபா நீர்கொழும்பு, அம்பாறை மற்றும் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர மருத்துவமனைகளில் பணியாற்றியுள்ளார். மேலும் களனி மற்றும் கொழும்பு மருத்துவ பீடங்களிலும் கற்பித்துள்ளார். குடும்ப சுகாதாரம் என்ற தலைப்பில் விரிவுரையாளராகவும் பணியாற்றும் திரு ஹனீஃபா கொழும்பு பல்கலைக்கழகத்தில் குடும்ப சுகாதாரத்துறையின் நிறுவன உறுப்பினராகவும் உள்ளார்.
மட்டக்களப்பில் உருவாக்கப்பட்ட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு புதிய கூட்டமைப்பில் கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் முன்னாள் பிரதி அமைச்சர் வி. முரளிதரன் மற்றும் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சி. சந்திரகாந்தன் இணைந்து கொண்டதுடன் அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்றைய தினம் மட்டக்களப்பு ரிவோரா ஹோட்டலில் கைச்சாத்திடப்பட்டது. நாடாளுமன்ற தேர்தலில் பின்னடைவை தொடர்ந்து உள்ளூராட்சி தேர்தலில் களமிறங்குவதற்காக புதிய முயற்சியொன்றை பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மேற்கொண்டு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அதில் பிள்ளையான் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தலைமையிலான முற்போக்கு தமிழர் கழகத்துக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கடந்த 15ஆம் திகதி கைச்சாத்திடப்பட்டது. இதனையடுத்து நடக்க இருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் படகு சின்னத்தில் இணைந்து களமிறங்கியுள்ளனர். இந்த நிலையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்புடன் கருணா தலைமையிலான தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி கட்சிக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று கைச்சாத்திடப்பட்டதை அடுத்து பிரிந்திருந்த கருணா பிள்ளையான் மீண்டும் இணைந்துள்ளனர். மன்னார் பள்ளமடு பெரியபடு பிரதான வீதியில் இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததுடன் மேலும் மூவர் காயமடைந்துள்ளனர். பெரியமடு பிரதான வீதியூடாக பயணித்த டிப்பர் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகிய நிலையில் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த டிப்பர் வாகனத்தில் 4 நபர்கள் பயணித்துள்ளனர். இதன்போது ஈச்சலவகை கிராமத்தை சேர்ந்த ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்ததோடு சாரதி உள்ளடக்கலாக மூவர் காயமடைந்தனர். காயமடைந்த மூவரும் உடனடியாக மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவர்களில் இருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவரின் சடலம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை அடம்பன் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தொடர்பான உலகச் செய்திகள். கணினித்துறை மட்டுமன்றி கல்வி, மருத்துவம், இராணுவம் என எல்லா துறைகளிலும் AI பயன்பாடு அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் இத்தாலியில் இருந்து வெளியாகும் இல் போக்லியோ நாளிதழ் நிறுவனம் முழுவதும் AI தொழில்நுட்பத்தால் தயாரான நாளிதழை விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளது. செயற்கை நுண்ணறிவால் முழுமையாக தயாரிக்கப்பட்ட பதிப்பை வெளியிடும் உலகில் முதல் செய்தித்தாள் என இத்தாலிய செய்திகள் தெரிவிக்கின்றன. 4 பக்கங்களை கொண்ட இல் போக்லியோ AI செய்தித்தாளானது மெல்லிய அகலத்தாள் பதிப்பில் இணைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதோடு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை முதல் இச்செய்தித்தாள் இணையத்தில் பெற்றுக்கொள்ள முடியலாம் எனவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றும் நடவடிக்கைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதன்படி சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியுள்ள 5.32 லட்சம் பேருக்கான சட்ட பாதுகாப்பை அமெரிக்கா உள்நாட்டு பாதுகாப்பு சபை ரத்து செய்துள்ளது. மேலும் அமெரிக்காவில் ட்ரம்ப் நிர்வாகம் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 24ஆம் திகதிக்குள் தொடர்புடைய குடியேறிகளின் அனுமதிகளை ரத்து செய்து அவர்களை நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என கோரி அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தொடர்பான விளையாட்டுச் செய்திகள். நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தை விட பந்து வீச கூடுதல் நேரம் எடுத்துக்கொண்டால் அந்த அணியின் தலைவருக்கு அபராதம் விதிக்கும் முறைமையுடன் சேர்ந்து அடுத்த போட்டியில் விளையாட தடை ஏற்படும் என்ற வகையில் விதிகள் இருந்தன. IPL cricket போட்டிகளில் அணி வீரர்கள் மெதுவாக பந்து வீசினால் தலைவருக்கு விதிக்கப்படும் தடையை நீக்க BCCI முடிவெடுத்துள்ளது. இந்தியாவில் கோடைக்காலம் வந்தாலே அது கிரிக்கெட் காலம் என்று கொண்டாடப்படும் வகையில் கடந்த 18 ஆண்டுகளாக IPL போட்டிகளுக்கு அமோக வரவேற்பு இருந்து வருகிறது. நடப்பாண்டு IPL போட்டிகள் இன்றைய தினம் தொடங்க இருக்கின்றன. இந்த சூழலில் IPL விளையாட்டுகளில் விளையாடும் கேப்டன்களுடனான ஆலோசனை கூட்டம் மும்பையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டன. குறிப்பாக IPL போட்டிகளில் கடந்த சீசனில் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தை விட பந்து வீச கூடுதல் நேரம் எடுத்துக்கொண்டால் அந்த அணியின் தலைவருக்கு அபராதம் விதிக்கும் முறைமையுடன் சேர்ந்து அடுத்த போட்டியில் தலைவர் விளையாட தடை ஏற்படும் வகையில் விதிகள் இருந்தன. இது பற்றியும் கொரோனா காலத்தில் தடை விதிக்கப்பட்ட பந்துகளின் மீது உமிழ்நீர் பயன்படுவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. IPL போட்டிகள் சர்வதேச போட்டிகள் இல்லை என்பதால் உமிழ்நீரை பந்துகள் மீது பயன்படுத்தி BCCI அனுமதி அளித்துள்ளது. IPL தொடர் இன்று கொல்கத்தாவில் கோலாகலமாக தொடங்க உள்ளது. இதன் முதல் போட்டியில் கொல்கத்தா பெங்களூரு அணி மோதுகின்றன. நடப்பு IPL தொடரில் தமிழக வீரர் அஸ்வின் சென்னை அணிக்காக விளையாட உள்ளார். அவர் சென்னை அணியுடன் இணைந்து தீவிர வலைபயிற்சியில் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் சென்னையில் உள்ள கோடம்பாக்கத்தில் உள்ள ராமகிருஷ்ணபுரம் முதலாவது தெருவில் ரவிச்சந்திரன் அஸ்வின் சாலை என பெயர் சூட்டப்பட்ட சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. கார்த்திக் என்பவரின் கோரிக்கையை ஏற்று கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்ற ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து அஸ்வின் ஓய்வை அறிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.